பாட்டையா சிறுகதை. 7ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு சயின்ஸ் பாடம் நடத்தி கொண்டிருக்கும் போது என்னவோ தெரியவில்லை, அறிஞர் பாட்டையா ஞாபகம் வந்து உறுத்தியது. அவர் சாக கிடக்கிறாராம். ஏற்கனவே 2-3 தடவைகள் பார்த்துவிட்டு கொஞ்சம் பணம் தந்துவிட்டு வந்தேன். இப்போது இழுத்து கொண்டு கிடக்கிறதாம். பார்த்துவிட்டு வந்தால் நல்லது. ஆவணி மாதம், காற்று நின்று போயிற்று. மலைக்கோப்பு முகம் காட்டி விட்டது. வெயில் பழுத்து அடிக்கிறது. உக்கிரமான வெயில் சுள்ளென்று உரைக்கிறது. உள்ளுக்குள் ஒருவித படபடப்பையும் இறுக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. வெக்கையும் புழுக்கமுமாய் உடம்பு அவிந்து மூச்சு திணறுகிறது. மேகம் சினந்து கனக்கிறது. அப்புறம் விலகி பிரிகிறது. வேப்பமர நிழலில்தான் 7ஆம் கிளாஸ். மைனாக்கள் சப்பி போடுகிற வேப்பம்பழங்கள் சொத் சொத் சென்று மஞ்சள் சளியாய் வந்து விழுகின்றன. நோட்டில் விழுந்து விடுமோ என்ற பயத்திலேயே பிள்ளைகள். எனக்கே கூட மைனாக்களும் காக்கைகளும் பெரும் தொல்லையாகத்தான் இருக்கின்றன. பாடம் நடத்த விடாமல் மனசை கலைக்கின்றன அதுகளின் சண்டைகளும் சச்சரவுகளும். மரத்தின் அடர்த்தியான இலைகளுக்குள்ளேயே அதுகள் பறந்து பறந்து ஓடி பிடித்து விளையாடுவதும் அவ்வப்போது வெள்ளை பிசுக்காக எச்சங்களை போடுவதும். ச்சே, பாவம் பிள்ளைகள். பாடத்தை கேட்க முடியாமல் கவனம் குவிய விடாமல் அதுகள் மனசும் கலைகிறது. வெட்டவெளி ஊரின் மையம். தெருவில் போகிறவர்கள் வருகிறவர்கள் முன்னங்கால் இரண்டையும் சேர்ந்தாற்போல் தூக்கி தக்கு தக்கென்று தவ்வி தவ்வி நடக்கிற கழுதைகள், கோழியை துரத்தி கூச்சலிட்டு புழுதி கிளப்புகிற சேவல், தமது இருப்பை உணர்ந்து கொள்வதற்காக ஓடி ஓடி குரைத்து கொள்கிற செவலை நாயும் கருப்பு நாயும், எதிர்த்தாற்போல் இருக்கிற கடை, கடையில் வரிசையாக தொங்குகிற கலர் கலரான மிட்டாய்கள், லட்டுருண்டைகள், பலகாரங்கள். நான் கத்தி கரைவதை பிள்ளைகள் கேட்கவா முடியும்? முழுசாக உள்வாங்கவா முடியும்? அதற்கான சூழலா இது? கொடுமை. விஞ்ஞானத்தின் தாய் கற்பனை. நேற்றுதான் படித்த லைப்ரரி புத்தகத்திலிருந்து மனசுக்குள் வந்து சொருகி கண்ட வரி. ரொம்ப நேரம் அதை சுற்றியே யோசித்தேன். யோசிக்க யோசிக்க உள்ளுக்குள் அலையலையாக விரிந்து பரவி வியாபிக்கிற சிந்தனை படிவங்கள் என்னை நினைத்து நானே பிரமிக்க, அதைத்தான் கிளாஸில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கற்பனைக்கும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கும் உள்ள உறவை பற்றி, கற்பனா சக்தியின் பயன்பாடு பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கதைகளின் கற்பனையாக வந்த புஷ்பக விமானம் இப்போது நிஜமாக வந்துவிட்ட ஆகாய விமானம். பாரத கதையில் வந்த பிரம்மாஸ்திரம் இப்போது கண்டம் விட்டு கண்டம் பாய்கிற ஏவுகணை. இப்படி புதிது புதிதாக கற்பனைகளை படைத்து வழங்குவதில் சிறுவர்களுக்கான கற்பனை கதைகள் வகிக்கிற பங்கு பற்றி சொல்கிற போதுதான் அறிஞர் பாட்டையா ஞாபகம் மனசுக்குள் வந்து போயிற்று. அதென்ன அறிஞர் பாட்டையா? நான் சின்ன பிள்ளையாக இருந்தபோது அவரிடம் கதை கேட்டு வளர்ந்தவன். எங்கள் அப்பாவும் அவரிடம் பையனாக நின்று கதை கேட்டவர்தான். அவருக்கும் அவர் பாட்டையாதான். பாட்டையா என்றால் படு கிழடு, பழுத்த கிழடு, பாட்டியின் ஐயா என்று அர்த்தமுள்ள வார்த்தை.
அதென்ன அறிஞர்? அப்படி ஒரு பெயரா? இப்படியும் பெயர் வைப்பார்களா? உலகத்தில் உள்ள சகல பெயர்களையும் அலசி ஆராய்ந்தால் ஆண்டவன் வடிவம் இருக்கும். ஆண்டவன் வடிவ பெயர்களை தோண்டி துருவினால் இயற்கையின் வடிவமும் செயலும் இருக்கும். இப்படி எந்த அர்த்தமும் இல்லாமல் ஒரு பெயரா? அதென்ன அறிஞர்? சின்ன பிள்ளையாக இருந்து கொஞ்சம் முற்றிய உடனேயே இந்த யோசனை முளை விட்டு விட்டது, முண்டியது. யாரிடமும் கேட்கவும் தோன்றவில்லை. அறிஞர் பாட்டையா என்று யார் உச்சரித்தாலும் சரி, எனக்குள் அரிக்கன் லைட்டின் வடிவம்தான் தோன்றி மறையும். எழுத்துகளில் உள்ள அரி என்ற உச்சரிப்பு ஒற்றுமைதான் காரணமா? இல்லை, தோற்றமே ஏறக்குறை அப்படித்தான். நல்ல கருப்பு, உடம்பெல்லாம் ரோமம், பொக்கை வாய், பொடி கண். அவர் உட்கார்ந்திருக்கும் போது பார்த்தால் அரிக்கன் லைட் மாதிரியான சாயல் தெரியும். ரொம்ப நாள் யோசனைக்கு பிறகு அந்தா இந்தா என்று பாவலா காட்டி கொண்டிருந்த அந்த பெயர் விஷயம் ஒரு வழியாக எனக்குள் பிடிபட்டது. ஆ, அப்படித்தான் இருக்கும் என்று நானே உறுதிப்படுத்தி கொண்டேன். அறிஞர் என்ற பெயராகத்தான் இருந்திருக்குமோ? அந்த அறிஞரைத்தான் கொறித்து கொறித்து உச்சரித்து அறிஞர் ஆகியிருப்பார்களோ நம்ம ஜனங்கள்? அறிஞர் என்று தாய் தகப்பன் பெயர் வைப்பார்களா? அறிவழகன், அறிவுமதி, அறிவரசன் என்றெல்லாம் உண்டுதான். அப்பவும் அறிஞர் என்றா பெயர் வைப்பார்கள்? ஒருவேளை பட்டப்பெயராக இருக்குமோ? இட்டுக்கட்டி பாட்டு படிக்கிற பாட்டையா இம்புட்டுத்தான் என்ற எல்லையே கிடையாது. அம்புட்டு கதைகள் போடுவார். சில சமயம் குழந்தைகள் நச்சரிப்பு தாங்காது, மனசிலும் கதை பிடிபடாது. எந்த யோசனையும் இல்லாமல் வெறுமனே ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் என்று துவங்கி விடுவார். அப்புறம் சொல்ல சொல்ல சிலந்து பூச்சி வாய்ப்பசை மாதிரி கதை வந்து கொண்டே இருக்கும். முடிக்கும் போதுதான் அவரே உணர்வார் இது ஒரு புதிய கதை என்று. இப்படி திறமைகள் உள்ளவர் என்பதால் அறிஞர் என்று பட்டப்பெயர் வைத்து அதுவே நிலைத்து மருவி இப்படி அறிஞர் ஆயிருக்குமோ? இருக்கலாம். அப்படியும் கிராமத்தில் நிறைய உண்டுதான். மறுநாளுக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. எழுந்து முகம் கழுவிட்டு வெளியே வந்தவுடன் தெருவில் வந்து மோதிய செய்தி அறிஞர் பாட்டையா மண்டையை போட்டுட்டார். சாம்பல் நிற வெளிச்சம் இருக்கிற காலை பொழுது. டீ கடையில் ஏகமாய் கூட்டம். சாரல் வாடை மெல்லிய கூதலாக அடிக்கிறது. ஒரு டீ போடுப்பா என்று சொல்லிவிட்டு ஒரு கல்லில் உட்கார்ந்தேன். டீ கடைக்குள் உட்கார்ந்து ரெண்டாவது டீ மூன்றாவது டீ அடிப்பவர்களுக்கெல்லாம் கசாமுசா கசாமுசா என்று பேசி கொண்டிருந்தார்கள். இன்றைய சப்ஜெக்ட் பாட்டையா தான். 3 நாளாக இழுத்துக்கிட்டு கிடந்துச்சு. இன்னைக்கு காலையில் தான் 4:30 மணிக்கு தான் உசுறு போச்சு. ஆள் ரொம்ப மெலிஞ்சு போயிட்டார். வெறும் எலும்பாக கிடந்தார். சட்டடியாக படுத்துட்டார். நெஞ்சு குழியில் மட்டும் லேசாக துடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல வலுத்த கட்டை, பழைய காலத்து கட்டை. காந்தி காலத்து விஷயம், போஸ் காலத்து சமாச்சாரம் எல்லாம் சொல்லுவார். வயசு 100 அடுத்து இருக்கும். மனுஷன் கதை சொன்னாருன்னா என்னம்மா சொல்லுவார். கண்ணு முன்னாலேயே சினிமா மாதிரி ஓடுமே. அவர் போடுற அழிப்பாங்கதையை எந்த கொம்பாதி கொம்புன்னு அழிச்சிட முடியாதே. அம்புட்டு நுட்பமாக போடுவார். ஊரில் யார் வீட்டில் கல்யாணம்னாலும் இவர் தான் வாழ்த்து பாட்டு பாடுப்பார்.
அந்நேரத்துக்கு அந்நேரம் இட்டு கட்டி பொருத்தமாக படிச்சிருவாரே. அந்த பாட்டிலையும் என்னமா கேலி பண்ணுவார். கேலினே தெரியாது, யோசிச்சு பார்த்தாதான் கேலிங்கிறது முள்ளு மாதிரி நறுக்குன்னு குத்தும். அப்படித்தான் என் கல்யாணத்தில் பாட்டு படித்தார். அயர மீனை கூட தூக்கி ஐயமாறு தெருவில் போய் அருமையாக வியாபாரம் பண்ணுவார், அள்ளி அள்ளி லாபம் குவிப்பார். அழகு சீமை ராசாவான் எங்கள் ஆசை சீமை பல் மாப்பிள்ளையாம். டீக்கடைக்குள் ஒரே சிரிப்பானி சத்தம். அந்த காலை நேரத்து சூழலுக்கு பொருந்தாமல் வெடிச்சிரிப்பு, சரவெடி விடாமல் வெடிக்கிற மாதிரி. என்னால் இதில் கலந்து கொள்ள முடியவில்லை. எரிச்சலாக கூட இருந்தது. பாட்டையா செத்துப்போனார் என்ற நிஜம் ஒரு கனத்த சோகமாய் மனசை அழுத்துகிறது. ஆழ் மனசில் உறைந்து கிடந்த ஏதோதோ ஞாபகங்களை கிளறிவிடுகிறது. என் பால்ய நாட்கள். தாய்ப்பாலை போல பாட்டையாவின் கதைப்பாலை ஞானப்பாலாக குடித்து ரசித்து லயித்து கிடந்த நாட்கள். தேனில் விழுந்த ஈயை போல எழ முடியாமல் மயங்கி திளைத்த நாட்கள். அறிஞர் பாட்டையா எனக்கு சொந்தமில்லை, நெருங்கிய உறவும் இல்லை. ஆனால் அவரது சாவு என் மனசை ரொம்ப பாதிக்கிறது. என் சொந்த தாத்தாவின் சாவு கூட என்னுள் இத்தனை சலனத்தை ஏற்படுத்தவில்லை. எதனால் இப்படி? எப்படி இது? அவர்தான் எனக்கு ஞானத்தந்தையா? என் அரும்பு பருவத்து மனசை செதுக்கிய ஆசானா? அதுக்கும் மேலே. பனியனுக்கு மேல் ஒரு துண்டை போட்டுக்கொண்டு பாட்டையா வீட்டு பக்கம் போனேன். இலவு வீட்டுக்குரிய அடையாளங்கள்: சின்ன பந்தல், பந்தலின் அடிவயிற்றில் விரித்து கட்டப்பட்ட வெள்ளை துணி, அதற்குள் மாலையும் பூச்சரமும். வீட்டுக்கு எதிரில் அங்கே இங்கே என்று சிதறி சிதறி உட்கார்ந்திருக்கிற கிராமத்து ஜனங்கள். திண்ணையில் நாட்டாண்மை, முன்னால் ஒரு நார்பெட்டி, அதில் வெற்றிலைக்கட்டு, பாக்கு, சுண்ணாம்பு. வழக்கம்போல் இந்த ஆட்களோடு சேர்ந்து உட்கார மனசில்லை. உட்கார்வதற்கு முன் பாட்டையாவை பார்க்கணும், கண்ணார பார்க்கணும், மனசு கரைய பார்க்கணும், உள் மனசு குவிந்து கும்பிடணும். மளமளவென்று வீட்டிற்குள் நுழைந்தேன். பாட்டையாவை சுவரோரத்தில் நாற்காலி போட்டு அதில் சாத்தி வைத்திருந்தார்கள். நாடிக்கட்டு போட்டிருந்தது. நெற்றியில் பொட்டாக 50 பைசா நாணயம், பாதத்துக்கு ஒரு பலகை வைத்து கால் கட்டை விரல் இரண்டையும் துணியால் கட்டியிருந்தனர். வற்றி உலர்ந்து ஒடுங்கி போன நெஞ்செலும்பு, அவற்றை மறைக்க முடியாத மெல்லிய துணியாக கருப்பு தோல், நிறைய ரோமங்கள், முடிவே இல்லாமல் வண்டி வண்டியாய் கதை போட்ட வாயில் சிவப்பாக எதையோ வைத்திருந்தார்கள். சுற்றிலும் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்த கிராமத்து பெண்கள் ஒரு வியப்போடு என்னை பார்க்கின்றனர். வியப்பை மறைக்க தெரியாமல் ஒரு மெல்லிய கிசுகிசுப்பு சத்தம். என்ன வாத்தியார் ஐயா, பாட்டையா பார்க்க வந்துட்டாக்கும்? நல்ல சீவன், யாருக்கும் ஒரு தொல்லை தராத சீப்படாமல் போய் சேர்ந்துட்டாரு. வெறுமனே அவர்கள் பார்த்து ஒப்புக்கு தலையாட்டி விட்டு வெளியே வந்தேன். யாரிடமும் பேச்சு கொடுக்கிற மனநிலையில் இல்லை.
ஒரு கணம் இழப்பை தாங்க மாட்டாத கணம். வீடுகளின் நிழல் மேற்காக நீண்டு கிடக்கிறது. காலை நேர வெயிலில் ஒரு உக்கிரம் தெரிகிறது. நானும் ஒரு சுவரடியில் உட்கார்ந்தேன். யாரோ ஒருவர் வெற்றிலை பாக்கை கொடுத்தார். போட்டு பழக்கமில்லை, மறுப்பது அநாகரிகம். வாங்கி சுருட்டி வைத்து கொண்டேன். மனசு முழுக்க பாட்டையா. கதை போடுகிற போது அவரது குரல் காதுக்குள் வந்து ரகசியம் பேசுகிற மாதிரியான குரல். சின்ன வயசு வாழ்க்கை முழுவதையும் ஆக்கிரமித்த பாட்டையா. பொழுதடைந்து விட்டால் போதும், அம்மாவிடம் சோறு கேட்டு நச்சரிக்க ஆரம்பித்து விடுவேன். அம்மா ரொம்ப இச்சலாத்தி போடுவாள். ஏண்டா உசுர வாங்குற, இந்நேரத்திலே பசிக்கவா செய்யுது? பசிக்கல, பிறகு ஏண்டா சோறு சோறுங்கிற? கதை கேட்க போகணும்ல. சாப்பிட்ட கையின் ஈரத்தை டவுசரில் துடைத்து கொண்டு ஒரே ஓட்டம்தான். அம்மாவின் சத்தம் முதுகுக்கு பின்னால் துரத்தி கொண்டு வரும். ஏலே ஏலே, பாடம் படிக்கலையா? இல்லை, கதை கேட்க போறேன் என்று சத்தத்தை எரிந்து விட்டு ஓடுவேன். வைத்தியர் தாத்தா வீட்டு முன்னால் முற்றத்தில் பாட்டையா உட்கார்ந்திருப்பார். அவரது விரல் இடுக்கில் பொடிப்பட்டை, அவரை சுற்றி ஈக்கலாக சிறுவர் பட்டாளம், பாவாடையும் டவுசருமாய் சிறுவர் சிறுமியர். பாட்டையா பாட்டையா கதை போடுங்க பாட்டையா என்று நச்சரிக்கிற சிறுவர்களில் நானும் ஒருவனாய் போய் விழுவேன். நானும் நச்சரிப்பேன். கெஞ்சுவதே பெரும் கூச்சலாக இருக்கும். அட சும்மா இருங்க குரங்குகளா என்று கோபத்தொனியிலும் சொல்லுவார். ஆனால் பொடிக்கண்களில் பெருமிதம் இருக்கும். என்னை பார்த்து விட்டால் அவர் கண்ணில் ஒரு மின்னல். இந்த உண்டு பலந்தான வந்துட்டானா என்று சலிப்போடு கேட்டுவிட்டு சிரிப்பார். மேல் வரிசையில் ஒன்றும் கீழ் வரிசையில் இரண்டுமாய் பற்கள் அந்தரமாய் நிற்கும். செவலை நிறமாய் கரை படிந்து கிடக்கும். கதை போடுங்க பாட்டையா. போட்டா என்ன தருவீங்க? என்ன வேணும் பாட்டையா? துட்டா? துட்டு என்னத்துக்கு? பொடிப்பட்ட தருவீங்களா? நான் வாங்கி தரேன் பாட்டையா. அதுக்கு துட்டு வச்சிருக்கீங்களா? கப்சிப் பேச்சு மூச்சில்லாமல் பம்மி கிடப்போம். நிதர்சனத்தை தாங்காத திணறல். சரி கதை கேளுங்க என்று பாட்டையா சொன்ன பிறகுதான் எங்களுக்கு மூச்சு வரும், உயிர் வரும். மனசுக்குள் ஒரு உற்சாகம், துள்ளலான மகிழ்ச்சி. என்ன கதை போடுவாரோ என்ற துருதுருப்பு, ஆவல், சிட்டுக்குருவிலின் சிறகடிப்பாக மனசு. அவரே அவருக்கு சொல்லிக் கொள்வதைப் போல ஒரு ருசியோடு ரசனையோடு லயித்து போய் சொல்வார். பாட்டையா போடுகிற கதைகளில் ஈனா பூச்சி என்று ஒரு பயங்கர பூச்சி வரும். 4 பூச்சிகள் சேர்ந்தால் ஒரு ஆளை தின்று தீர்த்து விடும் என்பார். பெரிய பெரிய பூச்சிகள். பௌர்ணமி நிலா வெளிச்சம். ராணியை சிறை மீட்டு கொண்டு ராசா குதிரையில் பறப்பார். காவலுக்கு நின்ற ஈனா பூச்சிகள் படையாக துரத்தும். எட்டுக்கால் பாய்ச்சலில் விரட்டும். ராசா திரும்பி திரும்பி பார்ப்பார். பூச்சிகள் ரொம்ப நெருங்கிவிடும். அவற்றின் கண்கள் நிலா வெளிச்சத்தில் நெருக்கமாய் மின்னும். ராசா பதறுவார், கத்துவார், ஐயோ என்று அலறுவார். ராணி தைரியம் சொல்வாள். தப்பிக்க முடியாத அபாய கட்டம். ராணி கழுத்தில் கிடந்த நவரத்தின மாலையை அறுத்து பின்பக்கமாய் எறிந்து விடுவாள். சிதறி கிடக்கிற ரத்தினங்கள் நிலா வெளிச்சத்தில் கண்ணை பறிக்கும். எல்லா பூச்சிகளும் ரத்தினங்களை மொய்த்து கொள்ள ராசாவும் ராணியும் தப்பி விடுவார்கள். அப்பாடா, அப்பத்தான் எங்களுக்கும் உயிர் வரும். நாங்களே ஈனா பூச்சியின் கொலை பசியிலிருந்து தப்பித்து விட்ட மாதிரி ஒரு ஆறுதல் தவிப்படங்கும். ஜம்புலிங்கம் கதையை மட்டும் 4 நாட்களுக்கு போடுவார். காதுகளில் தங்க பாம்படம் போட்டு இருக்கிற கிழவி காட்டு வழியே செல்ல பயப்படுவாள். துணைக்கு வருகிற ஜம்புலிங்கத்தின் அக்கிரமங்களை சொல்லி புலம்பி அவனை திட்டி தீர்ப்பாள். ஊர் எல்லையில் கொண்டு போய் பத்திரமாக சேர்த்துவிட்டு திரும்புகிற வழிப்போக்கனை கிழவி கையெடுத்து கும்பிடுவாள். நீ நல்லா இருக்கணும் தர்மராசா. அவன் சொல்வான், நான் தர்மராசா இல்லை, கொள்ளக்காரன் ஜம்புலிங்கம். கதை சொல்வதில் பாட்டையா ஒரு ராசாதான். அப்படியே கண் முன்னால் காட்சிகள் ஓடும். கதையோடு சேர்த்து தம் மனசும் துடிக்கும். ஜம்புலிங்கத்தை போலீஸ் நெருங்குகிறது என்றால் நம் மனசெல்லாம் கிடந்து பதறும். ஐயோ ஐயோ என்று தவிக்கும். ராசா தனது புது மனைவியோடு பயணம் செய்வான். நண்பனும் உடன் வருவான். களைப்பார ஆலமரத்தடியில் ஒதுங்கி ஓய்வெடுப்பார்கள். ராசாவும் ராணியும் உறங்க நண்பன் காவல் இருப்பான். மரத்தில் உட்கார்ந்திருக்கிற அண்ட பேரண்ட பட்சிகள் பேசிக்கொள்ளும். பாவம் இந்த இளைஞன் புது மனைவியோடு நிம்மதியாக உறங்குகிறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாகப் போவதை அறியாமல் கனவு கண்டு உறங்குகிறான். எப்படி சாவான்? இந்த ஆலமரக்கிளை ஒடிந்து நசுங்கி கொன்றுவிடும். அதிலிருந்து தப்பிவிட்டால் பெரிய ஆற்று வெள்ளத்தை கடப்பார்கள். திடீரென்று வெள்ளப்பெருக்கு உயர்ந்து சுழலாகி ராசாவை இழுத்து சென்றுவிடும். அதிலிருந்து தப்பிவிட்டால் அந்த பட்சி இன்னும் மரண வாசல்களை அடுக்கிக் கொண்டே போகும். விழித்திருக்கிற நண்பனுக்கு அந்த பட்சியின் பாஷை புரியும் என்பார் பாட்டையா. அது எப்படி பட்சிகளோட பேச்சு நமக்கு எப்படி புரியும்? உனக்கு புரியாது. அவன் பெரிய படிப்பாளி, அறிவாளி, மந்திரி, அவனுக்கு எல்லாம் புரியும். சரி பாட்டையா, மைனா என்ன பேசுது உங்களுக்கு தெரியுமா? காடை கரையுதே, அதுக்கு என்ன அர்த்தம் பாட்டையா? மயில் கூப்பாடு போடுது, அது என்ன சொல்லி கூவுது? கேள்விகளை கண்டு அசரவே மாட்டார், கோவப்படவும் மாட்டார். சளைக்காமல் பதில் சொல்வார். தெரியாது என்று எதையும் சொல்லவே மாட்டார். அது அதற்கு எதையாவது சொல்லி அடைத்து விடுவார். 15 வயது வரைக்கும் நான் அவரிடம் கதை கேட்டு வளர்ந்திருக்கிறேன். உயர்நிலை பள்ளியில் படிக்கும்போது கூட கதை கேட்டிருக்கிறேன். எங்கள் ஊர் நாவிதனிடம்தான் அப்போ முடிவெட்டி கொள்வேன். நான் சம்மணக்கால் போட்டு தலையை குனிந்திருப்பேன். நாவிதன் குத்துக்கால் வைத்து முடிவெட்டுவான். என் காதோரத்தில் அவனது கத்திரிப்பான் கரிச் கரிச் என்று கிரீச்சிடும். அது எனக்கு மைனாவின் கத்தல் போலவே ஒலிக்கும். இந்த ஒலிக்கு என்ன அர்த்தம்? என்ன வார்த்தை வடிவம்? என்ன பேசுகிறது? நானாவே ரொம்ப காலம் யோசித்திருக்கிறேன். கர்ரீச் கர்ரீச் கர்ரீச், வெட்டு வெட்டு வெட்டட்டு அப்படின்னா மைனாவின் சத்தமும் ஒரே சத்தத்தில். அதற்கு என்ன வார்த்தை வடிவம்? கொத்து கொத்து புழு கொத்து.
நான் சொல்லி பார்ப்பேன், சரியாகவே இருக்கும். அம்புட்டுத்தான். எனக்குள் சந்தோஷம் சொல்லி மாளாது. ஏதோ அதிசயத்தை கண்டுபிடித்த சந்தோஷம், ஏதோ மர்மத்தை ரகசியத்தை தொட்டு உணர்ந்துவிட்ட களிப்பு, எனக்கும் பறவைகளின் பாஷை புரிய தொடங்கிவிட்டது மாதிரி ஒரு உற்சாகம். இதெல்லாம் பாட்டையாவின் கதைகளால் வந்த ஞான பயிற்சி, அவரது தூண்டுதல். பாட்டையாவின் கதைகள் எனக்குள் எத்தனையோ நல்ல விளைவுகளை, அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றன. கதை சொல்லுகிற அவரது நேர்த்தி என்னுள் கதை கேட்டு கரைகிற ஆர்வத்தையும் பாடம் கேட்டு பதிய வைத்துக் கொள்கிற ஈடுபாட்டையும் வளர்த்திருக்கிறது. கற்பனா சக்தியை வளர்த்திருக்கிறது. மந்திர தந்திர கதைகள் நம்பக்கூடியது எது, நம்ப முடியாதது எது என்ற பகுத்தறிகிற சுய தீவிரத்தை வளர்த்திருக்கிறது. நடத்துகிற பாடங்களை உள்வாங்குகிற ஆற்றலை, அதை சொந்த வார்த்தைகளால் வெளிப்படுத்துகிற தகுதியை வளர்த்திருக்கிறது. இள வயசுக்குரிய மன உலகத்திற்குள் ஜீவ இரத்த ஓட்டம் துரிதமாகி துடிப்புடன் வளர்ந்திருக்கிறது. அதனால்தான் எல்லா வகுப்பிலும் முதல் ரேங்க் மாணவனாகவே இருந்து வந்திருக்கிறேனோ இருக்கும். பாட்டையாவின் கதை நாயகர்கள் எல்லாரும் சராசரி மனிதர்கள் அல்லர். தனித்துவமிக்கவர்கள், சாகசக்காரர்கள், சாதனையாளர்கள், இளம் மனசுகளை கொள்ளை கொண்டவர்கள். என் மனசுக்குள் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். என் கனவுகளில் வந்து மந்திரம் போட்டிருக்கிறார்கள். சும்மா கிடக்காதே, சராசரியா இருக்காதே, தத்துவமா இரு, தனித்துவமா இரு, சாதனை செய்து காட்டு, சாகசமாய் ஜொலி என்று தூபம் போட்டிருக்கிறார்கள். வேட்கையை ஏற்படுத்தி உத்வேகம் ஊட்டியிருக்கிறார்கள். பாட்டையா, உமது கதைகள் என்னை வார்த்திருக்கின்றன, என்னை அறியாமல் எனக்குள் இயங்கியிருக்கின்றன, என்னை இயக்கியிருக்கின்றன. உசுப்பி விட்டு ஓடு ஓடு என்று முடுக்கி விட்டிருக்கின்றன. துவண்டு சோர்ந்த போதெல்லாம் தட்டி எழுப்பி வழி நடத்தியிருக்கின்றன. அர்ஜுனனுக்கு வாய்த்த பார்த்தசாரதியை போல எனக்கு நீயும் ஒரு கிருஷ்ண பரமாத்மாவா? என்னை போல எத்தனை பேருக்கு நீ கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்து வழி நடத்தியிருப்பீர்? என் அப்பாவுக்கும் கூட. நேரம் இளமதியம் ஆகிவிட்டது. எனக்கு சாப்பிட தோன்றவில்லை. நான் உட்கார்ந்திருந்த இடத்தில் நிழல் சுருங்கி வருகிறது. அங்கே இங்கென்று உட்கார்ந்திருக்கிற எல்லோரும் கல்யாண வீட்டை போல கலகலப்பாக பேசிக்கொண்டிருக்கின்றனர். ஊர் நிலவரம், கட்சி நிலவரம், உரவிலை உயர்வு, நிலத்தை சீரழிக்கிற டக்கர் உழவு, பருத்தி மார்க்கெட் என்ற பேச்சு சர்க்கரையில் மொய்க்கிற ஈக்களாக அங்கும் இங்குமாக பறந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு வாரிகளை நீளவாக்கில் போட்டு, குறுக்கு வாட்டில் 4 குச்சிகளை போட்டு, பச்சை வாகை குச்சிகளை வளைத்து கட்டி, மேலே கலர் சேலைகளை சுற்றி ஒரு நிமிஷத்தில் தேர் செய்து விட்டார்கள். அதற்கு பூ அலங்காரம் வேறு. தேருக்குள் சிம்மாசனம் போல ஒரு நாற்காலியை போட்டு இறுக்கி கட்டிவிட்டார்கள். நீர்மாலை கிணற்றுக்கு போவதற்காக நாவிதன் 3 தடவை சங்கு ஊதினான். ஆண்கள் எல்லோரும் பின்தொடர நீர்மாலை கிணறு போய் வந்தவுடன் இளவட்டங்கள் தூக்குவதற்காக மும்முரமாக வேட்டியை வரிந்து கட்டி கொண்டனர். பாட்டையாவை குளிப்பாட்டி மல்லு வேட்டு கட்டி தேரில் உட்கார வைத்து கயிறு போல முறுக்கிய வேட்டியால் கட்டி ஏகாலி தேருக்கு முன்னால் சேலைகளை விரிக்க ஜே ஜே என்று தூக்கிவிட்டார்கள். கிராமத்து மக்கள் பேச்சின் தொடர்ச்சி அறுபடாமல் தேரை பின்தொடர்ந்தனர். எனக்குள் கனம், இழப்பின் சுமை தாளாத திணறல். யாருடனும் பேசவில்லை, பேச முடியவில்லை, பேசுகிற மனசில்லை. பேசினால் மனப்பாரம் குறையும், பேச ஆள் இல்லை. இவர்களை பொறுத்தவரை இது ஒரு வெறும் சாவு, வயசான கட்டையின் பயணம், எந்த கவலையும் பட தேவையில்லாத இயல்பான பழுத்த உதிர்வு, நீண்ட காலம் வாழ்ந்து முடித்து திருப்தியோடு சுருண்டு கொண்ட ஒரு சாவு, அவ்வளவுதான். எனக்கு அப்படியா? என்னை செதுக்கிய ஞான தந்தை, பார்த்தனுக்கு தேரோட்டிய சாரதியை போல என்னை வார்த்து வழி நடத்திய கிருஷ்ண பரமாத்மா, எனது ஆன்ம வளர்ச்சியில் தீப ஒளி காட்டிய கிருஷ்ணன், அப்பேற்பட்டவர் அல்லவா பாட்டையா? பாட்டையாவுக்கு பிறகு யார் இப்படி கதை போடுவார்? என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு பார்த்தசாரதி இல்லையே கதை போட, கற்பனை ஆற்றலை வளர்க்க, சாதனையாளர்களாக வார்க்க ஒரு பாட்டையா இல்லையே. ஈர சிலிர்ப்பும் இனிமை பரவசமும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை, வாய்ப்பையே என் பிள்ளைகள் இழந்து விட்டனர். இதை எப்படி ஈடுகட்டுவது? ஈடுகட்டக்கூடிய இழப்பல்லவே இது. வாழ்க்கை என்ன சக்கரமா? மறுபடியும் மறுபடியும் பாட்டையா பிறப்பாரா? மாட்டார், அவ்வளவுதான். எந்திரமான பரபரப்பாகிவிட்ட இந்த டக்கர் யுக கிராமத்தில் இனி பாட்டையா பிறக்க வழி இல்லை. பிறந்தாலும் பாட்டையா போல கதை போட முடியாது. நான் பெற்ற வாய்ப்பை என் பிள்ளைகளுக்கு என்னால் பெற்றுத்தர முடியாது. முகம் மாறிப்போன வாழ்க்கையில் முடிந்து போன யுகம் மீண்டும் அரும்ப போவதில்லை. மையான கரை, பனமரங்களின் நிழலில் ஜனங்கள் குழிக்குள் பாட்டையாவை இறக்கினர். வாய்க்கரிசி போட வாங்க என்று சத்தமாய் நாவிதன் அழைத்தான். நெருங்கிய உறவினர்கள் அவன் நீட்டிய வட்டிலில் சில்லறை போட்டுவிட்டு நீரும் அரிசியும் அள்ளி பாட்டையா மேல் போட்டனர். நானும் போனேன். என்னை வியப்புடன் பார்த்தனர். என் வருகையின் உட்காரணம் யாருக்கும் புரியவில்லை. நெருங்கிய உறவில்லாத இவன் எதுக்கு வாய்க்கரிசி போட வரணும் என்று யோசனை எல்லார் கண்களிலும். எதையும் நான் பொருட்படுத்தவில்லை. முழுசாக 1 ரூபாவை வட்டிலில் போட்டுவிட்டு வாய்க்கரிசியை போட்டேன். குழிக்குள் மடங்கி கிடந்த பாட்டையாவின் திறந்த வாயை கூர்ந்து பார்த்தேன். மனசுக்குள் அள்ளி வைத்துக் கொள்வது போல பார்த்தேன். இன்னும் சில நிமிஷத்தில் மண்ணை போட்டு மூடிவிடுவார்கள். குழிக்குள் கிடப்பது பாட்டையாவா? கதைகள், கற்பனை கதை சொல்கிற கலை, சிறுவர்களின் பூ போன்ற மன உலகை உரிய முறையில் வார்க்க தெரிந்த உயிர்கலை, சிருஷ்டிப்பு கலை. உடைந்த மனசு கண்ணில் கசிய பனைமர நிழலுக்கு வந்தேன். மையானக்கரை வேலைகள் முடிந்து பணச்செலவு முடிந்த பிறகு சிரிப்பும் பேச்சுமாக ஓட்டமுமாக கலகலப்பாக எல்லோரும் கிணறுகளை நோக்கி கிளம்பினர் குளிக்க. நானும் ஒரு கிணற்றில் இறங்கி மௌனமாய் குளித்துவிட்டு கிளம்பினேன். சுள் என்று அடிக்கிற வெயில், கண்ணை உறுத்துகிற மழை வெயில், தோள் புஜமெல்லாம் காந்தியது. வீடு வந்து சேர்ந்தேன். இலவு வீட்டிலிருந்து திரும்பி வந்த பார்வதியும் குளித்திருந்தாள். ஈரத்தலையோடு இருந்தாள். இன்னும் சாப்பிடலையா? ம்.
ஈரவேட்டியை காய போட்டேன். வேறு கையிலே உடுத்தி கொண்டேன். வெயிலின் உக்கரத்திலிருந்து வந்திருந்ததால் வீட்டு நிழல் இருட்டாக இருந்தது. இன்னும் மனசுக்குள் பாட்டையா. அப்பாவுக்கும் எனக்கும் கிடைத்த கதை பாட்டையா என் பிள்ளைகளுக்கு இல்லை. நிரந்தரமாக தொலைந்து போன பொக்கிஷம், இழந்துவிட்ட ஞான புதையல். நான் வந்ததை கூட கவனிக்காமல் என் பிள்ளைகள் ஆர்வமாய் டிவி பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் பக்கத்தில் கோகுலம், அம்புலி மாமா புத்தகங்கள். டிவியின் பஞ்சதந்திர கதை கார்ட்டூன் படமாக ஓடிக்கொண்டிருந்தது. மொழி புரியாவிட்டாலும் கதை புரிகிற உற்சாகத்தில் ஒன்றி கிடக்கிற என் பிள்ளைகள். நானும் நின்று கொண்டே பார்த்தேன். புலி பேசுகிறது, மரம் விழிக்கிறது, நரி பாட்டு பாடுகிறது. டிவிக்குள்ளிருந்து வருகிற சத்தம் எனக்குள் அறிஞர் பாட்டையாவின் குரலாகவே ஒலிக்கிறது. பிள்ளைகள் மீது சீற்றமாய் பாய்ந்தாள். அப்பா வந்ததை கூட கவனிக்காம அப்படி என்ன டிவியில் ரொம்ப திமிர்தான். டிவியை அணைக்க கோபமாய் முன்னேறிய பார்வதியை தடுத்தேன். பாட்டையா கதை போடுறார், போடட்டும், தடுக்காதே. பார்வதி குழப்பமாய் என்னை பார்த்தாள். விளங்காமையுடன் அலைகிற அவள் விழிகளை பார்த்தேன். மெல்லிசாக சிரித்தேன். அமைதி புருவலுடன் குனிந்து கோகுலத்தை எடுத்தேன். நன்றி, வணக்கம்.